ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் இங்கிலாந்து தேசத்துல லண்டன் மாநகர்ல ஒரு குட்டி அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இளம் வயது வரைக்கும் அவ அழகா வளர்ந்து வர்றா. தேவபக்தி உள்ள ஒரு பிள்ளையா அந்த குட்டி பிள்ளை வளர்ந்து வர்றா. அவங்க அம்மா அப்பா அந்த குட்டி பிள்ளைக்கு வச்சிருக்கிற பேரு சூசன்னா அப்படின்னு சொல்லி அழகான பேரை வச்சு அவளை ரொம்ப ஆசையோட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல வளர்க்குறாங்க. டீனேஜ் நைன்டீன் இயர்ஸ்ல அவளுக்கு சாம்வேல் Wesley அப்படிங்கிற ஒரு மனிதரை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பதினஞ்சு பிள்ளைகளை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எத்தனை பிள்ளைங்க? பதினஞ்சு பிள்ளைங்களை கொடுக்குறாங்க. எங்க எங்க சண்டே ஸ்கூல்ல கூட என் கிளாஸ்ல பதினஞ்சு பேர் இல்லையா அப்படின்னு நம்ம யோசிப்போம். பதினஞ்சு பிள்ளைங்களை ஒரு அஞ்சு பிள்ளைங்க இறந்து போயிடுறாங்க. பத்து பிள்ளைகளை அந்த சூசன்னா Wesley அப்படிங்கிறவங்க அன்போட கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோட அவங்கள வளர்த்து கொண்டே வந்தாங்களாம். அவங்க எப்படி வளர்த்தாங்க, அந்த வீடு எப்படி மாறுச்சு அப்படின்னு சொன்னா, அந்த வீடு ஒரு பத்து பேர் இருந்தாலே ஒரு சபை மாதிரிதான் ஆச்சு, இல்ல ஒரு வீட்டு சபை மாதிரிதான். அந்த வீடு ஒரு வீட்டு சபையை போல இயங்குச்சு. அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட அந்த சூசனா Wesley ஒரு வாரத்துக்கு ஒரு பிள்ளையோட இத்தனை நிமிஷங்கள் நான் ஸ்பெண்ட் பண்ணணும், அவகிட்ட தனிப்பட்ட விதத்துல பேசணும், அவங்களோட சேர்ந்து ஜெபிக்கணும்னு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஷெட்யூல் வச்சிருப்பாங்களாம். வச்சு அவங்களோட பேசி அவங்கள உருவாக்குற வேலையை செஞ்சுட்டு வந்தாங்களாம். அப்படிங்கும்போது அந்த வீடு ஒரு மிஷினரி பணித்தளம் போல செயல்பட்டுச்சாம். ரெண்டு பிள்ளைய வச்சே நம்மளால பாத்திரத்தை விளக்கி துணியை துவைச்சி வீட்டை தொடச்சி எப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்ப பத்து பிள்ளைகளை வளர்க்கணும்னா அந்த தாய்க்கு எவ்வளவு வேலை இருந்திருக்கும். அப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா. மூணு வேளை சாப்பாடு கொடுக்கணும் பத்து பேருக்கு. அடாடா, ஆளுக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டாலே இருபது தோசை செய்யணும். எப்படிங்க ரெண்டு தோசை சாப்பிடும் நம்ம பிள்ளை? போட்டி போட்டு சாப்பிடும் போது எவ்வளவு வேலை இல்ல யோசிப்பாங்களே. அப்ப அந்த அடுப்புக்கு மேல இருக்கிற டைல்ஸ்ல ஒரு வாசகத்தை எழுதி வச்சாங்களா. என்ன வாசகம்னா, இங்கு மூன்று வேளையும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சாங்களா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூணு வேளையும் நான் சமைக்கிறேன், என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக நான் சமைக்கிறேன். இதை நான் வேலையா நினைக்கல, ஊழியமா நினைக்கிறேன். மூன்று வேளையும் இங்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்யப்படுகிறது அப்படின்னு எழுதி வச்சாங்களா. எதுக்குன்னா சோர்ந்தாயிடக்கூடாது, நமக்கு சோர்வாயிரும், சமைச்சு சமைச்சு பாத்திரத்தை கழுவி கழுவி சோர்ந்து போயிடக்கூடாதுங்கிறனால என்கரேஜ்மெண்ட் பண்ணணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும்னு அந்த வாசகத்தை எழுதி வச்சாங்களாம். யோசிச்சு பாருங்க, அந்த பத்து பிள்ளைகள்ல இருந்து ஒரு ரெண்டு பிள்ளை உலகத்தையே கலக்கிற ரெண்டு பிள்ளையா மாறுச்சு. ஒண்ணு யார் அப்படின்னு சொன்னா சார்லஸ் Wesley, இன்னொன்னு ஜான் Wesley அப்படிங்கிறவங்க. பல நூற்றாண்டு காலமா அவங்க எழுதுகிற புத்தகமா இருக்கட்டும், அவங்களுடைய ஊழியத்தின் நிமித்தம் ஆண்டவருக்கு தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து ஊழியர்களாய் உருவாக்குனவங்களா இருக்கட்டும், அவ்வளோ பேரை அந்த சூசனா வெஸ்லியினுடைய இரண்டு பிள்ளைகள் ஜான் Wesley, சார்லஸ் வெஸ்லிங்கிற ரெண்டு பிள்ளைகள் பெரிய காரியத்தை என்ன செஞ்சிட்டாங்களாம் செஞ்சிட்டாங்களாம். யோசித்து பாருங்களேன், உலகத்தை மாற்றுகிற உலகத்தை கலக்குகிற ரெண்டு பேரை ஒரு சின்ன வீட்டுக்குள்ள உருவாக்கிட்டாங்க. இப்போ ஒரு வீடுங்கிறது என்ன இடம்? அது உருவாக்குகிற இடம். உலகத்துல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு பெண் தன்னுடைய வீட்டுக்குள்ளாகவே எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டாங்க.
அந்த வீடு, ஒரு மனைவி, நீங்க என்னங்க செய்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே நம்ம சொல்லுவோம், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க அப்படிம்போம். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்றதை விட ஹவுஸ் பில்டர் அப்படின்னு சொல்லலாம். வீடை கட்டுறவங்க அப்படின்னு சொல்லலாம். என்னங்க, நான் என்ன சிவில் இன்ஜினியரா, செங்கல் சிமெண்ட்டை வச்சா நான் வீடை கட்ட போறேன் அப்படின்னா, வீட்டை செங்கல் சிமெண்ட்டை வச்சு கட்டாம இருக்கலாம். ஆனா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுகிறீர்கள், உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கட்டுகிறீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு சந்ததியை நீங்க என்ன செய்றீங்க, கட்டுறீங்க. அப்போ இந்த சம்பவத்தின் மூலம் ஆண்டவர் இன்னைக்கு என்ன எடைப்பட போறாங்கன்னா, உங்களுக்கு நான் ஒரு வீடு கொடுத்திருக்கிறேன்ல, அது ஒரு சாதா வீடா இருக்கலாம், அல்லது காங்கிரீட் போட்ட வீடா இருக்கலாம், அல்லது மாடி மாடியா இருக்கிற வீடா இருக்கலாம், ஓட்டு வீடா இருக்கலாம், அல்லது ஷெட்டு மட்டும் இறக்கி இருக்கிற வீடா இருக்கலாம். எப்படிப்பட்ட வீடா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள இருந்து, சாதாரண இந்த இடத்துல இருந்து உலகத்திற்கு மாற்றத்தை கொண்டு வருகிற, உலகத்துல பெரிய காரியங்களை தேவனுக்காக செய்யக்கூடிய வேலையை இந்த வீட்டுக்குள்ளேயே செய்து முடிக்க முடியும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா.